இந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரம் இல்லை, அதனால இறங்கலை. இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா இந்த மக்காசோளம் முனங்கு தான் மோசமான முனங்கு. இதை விட பார்த்தீங்கன்னா மோசமான முனங்கு எதுவுமே கிடையாது. ஏதாவது சோளங்கள்லாம் இறையுதான்னு பார்க்கலாம், இருங்க. எத்தனை ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறாரு, என்ன பண்ணுறாருன்னே தெரில. Don't problem, சோளமே இறையில.
உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்குது. இந்த வீல் பார்த்தீங்கன்னா தள்ளுறது நல்லாவே தெரியுது நண்பா. அதனால பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் இறங்கலை, அவ்வளோதான். ஸ்லிப் ஆக ஆரம்பிச்சிடும். அதான் அவ்வளோதான். இதாவது பரவாயில்ல நண்பா. இந்த வயெல்லாம் பாருங்க, ஃபுல்லாக தாம்பு கட்டி வச்சுருக்கிறேன். நாளைக்கு எப்படி தான் இதெல்லாம் உழவு ஓட்ட போகிறனோ தெரியல. இந்தா எல்லாம் முழங்கால் ஆள் இல்லாத இடமே கிடையாது நண்பா. அறுபத்தி மூணு ஹெச்பியில் பார்த்தீங்கன்னா பதினாறு ஆர்பி வச்சுருக்குறோம். என்ன பண்ணுறது நண்பா, தட்டு தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்ச மாதிரி தெரியுது. ஆனால் நப்பு தட்டாக இருக்குது. விட்டோம்னா மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அதுவும் ஒரு பயம். யோப்பாங்க பாருங்க, காத்தாடி ஒரு சைடு ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி தான் நண்பா விட்ருக்குறோம். அப்போவும் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா முடங்கு வரும். சரி ஆ விடுங்க பார்க்கலாம்.